குமார் குமாராயிய நான் நிறைய சமூக சேவை செஞ்சுட்டு இருக்கேன் நிறைய நல்லது செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன் நான் ஒரு மாற்றுத்திறனாளி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷத்துக்கு முன்னோக்கிட்டி நாங்கநேரியை சார்ந்த கடந்தநேரி அந்த கிராமத்தில் ஒரு ஒரு ஏக்கர் இருபத்தி ஆறு சென்ட்டு இடம் வந்து வாங்கியிருந்தேன் ஒரு பதினெட்டு லட்ச ரூபான்னு பேசி ஒரு எட்டு லட்ச ரூபா கொடுத்துருந்தேன் சங்கர் நாராயணன் அவங்க சங்கர் நாராயணன் அவங்க அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் தெய்வனாகி செல்லம்மா இவங்களுக்குலாம் சேர்ந்து ஒரு எட்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு மீதி வந்து கரையம் பண்ணும் போது கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தேன் அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கரையம் பண்ணுறதுக்கு இந்த அந்த கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் சந்திரசேகர் ராஜான்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஆவணங்களை தெரிவி எடுத்து இறந்ததுக்கு பிறகு இவர் ச அப்பா இறந்ததுக்கு பிறகு சந்திரசேகர் ராஜா போலியான ஒரு ஆவணங்களை ரெடி பண்ணி வேறு ஒருத்தரை ரெடி பண்ணி பட்டா பத்திரம் எல்லாம் ப்ராப்பராக போட்டு வச்சுருக்காரு கோர்ட்டில் நீ மூலமாக போயிருந்தோம் அதில் வந்து ஆர்டர் ஆகி டிகிரி ஆர்டர் ஆகி எல்லாம் பதிவு பண்ண எல்லாம் கொடுத்துருக்கு பொக்கிஷனில் ஒரு ரெண்டு வருஷமாக இடத்துல நான் இருக்கேன் சங்கர் எல்லாத்தையுமே நம்மகிட்ட கொடுத்துருக்காப்ல பொக்கிஷனாக எல்லாத்தையுமே கொடுத்துருக்காப்ல நம்ம கம்பி வெளி கேட்டு கேமரா எல்லாமே நம்ம போட்டிருக்கோம் அது இது இதுவரைக்கும் கரண்டில் போயிட்டு இருந்துச்சு திடீர்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே அராட்சகமாக ரவுடி கும்பலை வச்சு அராட்சகமாக எல்லாத்தையும் உடச்சி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க மாவட்ட ஆட்சியர்களிடம்லாம் வந்து மனு கொடுத்துருக்கேன் அது விஷயமா எல்லாம் நடவடிக்கை எடுக்கட்டு இருக்காங்க அது அந்த கேஸ் விஷயமா அட்வொகேட் சார் பார்த்துட்டு இருக்காங்க அது என்ன சந்தேகம் அதில் வந்து முழுக்க முழுக்க போலியா வந்து ஏட்டு இஜெட் எல்லாம் பணத்தை கொடுத்து கூலிப்படியாக வச்சு அந்த மாதிரி வேலைகள் செஞ்சிகிட்டு இருக்காது சந்திரசேகரராஜா அது உண்மை ரியல் நீதிமன்றத்தில் வழக்கு அந்த வழக்கு போயிட்டு இருக்கும் போது டிகிரி ஆர்டர் ஆயிருக்கு இப்ப ஒருத்தர் மேல ஒரிஜினலா எல்லாமே பக்காவா இருந்துச்சு அப்படின்னா கோர்ட்டுக்கு வந்து நீதிபதி வந்து ஒரு டிகிரி ஆர்டர் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க அது எல்லாமே அது எல்லாமே கேன்சல் ஆயிரும் அந்த கேன்சல் ஆகறதுக்கு முன்னாடி இவங்க வந்து வச்சு இவங்களுடைய ஆள் பழக்கத்தை வச்சு பணப்பழக்க வச்சு ரவுடிசன் பண்ணி கூலிப்படியெல்லாம் எல்லாம் கொண்டு இறக்கி அறுவாள் கத்தியெல்லாம் கொண்டு வச்சிட்டு இருக்காங்க காவல்துறை சொல்லியாச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அட்வொகேட் சார் விஷயமா பார்த்துட்டாட்டல் அது நிறைய இருக்குது அதை சொல்லக்கூடாதுன்ற மாதிரி அது என்னைய மாதிரி ஒரு மாற்று இந்த இடத்துக்கு போகும்பொழுது அவங்க இல்லை மெரட் இருந்ததுனால தானே வர முடியாமல் உள்ளே போக முடியாமல் லோக்கலில் உள்ள ஆட்களை வச்சுக்கிட்டு மெரட்டில் அந்த பணத்தை கொடுத்து பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்ற ஆட்களை உள்ளே வச்சுருக்காங்க அதனால அந்த இடத்துக்கு போனால் பெரிய ஒரு அச்சமாக இருக்குது அருவாள் கத்தி எல்லாமே மண்ணுக்குள்ளே இருக்கு அது காவல்துறைக்கும் தெரிவிச்சிருக்கோம் என்னுடைய பொக்கிஷன் தான்றதுல கரண்டில் வீடியோ ஃபுட்டேஜ் கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே உடச்சது நாசம் பண்ணது எல்லாமே ரெக்கார்டிங்கெலாம் இருக்கு ப்ராப்பராக இருக்கு அப்படியே அவங்களுக்கு தான் சொந்தமாகுதுன்னா அது சட்டப்படி என்னவோ நீதிமன்ற தீர்ப்புப்படி தான் பண்ண முடியும் இவங்க அராட்சத்தில் உடைச்சிருக்காங்க நம்ம வன்முறைக்கு போக வேண்டாம் சட்டத்தை கையாடுதோம் நூறு சதவீத பாதுகாப்பு கேட்டுதான் காவல்துறையில அணுந்துட்டு இருக்கோம் வேணும் இது விஷயமா சில பணத்தை கொடுத்து என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்காங்க அது விஷயமா நம்ம தம்பி மாதிரி எப்பயுமே கூட அஞ்சு பேர் நம்ம தம்பி மாற வச்சிருக்கேன் இந்த இடத்தினால அச்சுறுத்தல்னால வச்சிருக்கேன் நீதிமன்றத்திலயும் ஆண்டு இருக்கேன் அட்வொகேட் சாரும் பாத்துட்டு இருக்காங்க இது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு டிஎஸ்பி எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம் அது போக எஸ்பி சாரையும் பார்க்கறக்கு தயாராக இருக்கும் மாவட்ட ஆட்சியரையும் பார்த்து மனு கொடுத்துருக்கோம் சட்டப்படி உடனே நடவடிக்கை இருக்கான் இருக்காங்க என்னுடைய ஒரு பேப்பர்ஸ் எல்லாரு கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது நம்பராக இருக்கு ஒரு சும்மா வழக்கு நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க அது தெரியும் எனக்கு நீதிபதியில் என்னுடைய அவங்களுக்கு கொடுத்த ஒரிஜினல் ஆவணங்களில் கொடுத்து தான் நான் எல்லாம் வாங்கியிருக்கேன் அதில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தான் உள்ள வந்தது என்னுடைய பொகிஷனை அடிச்சு உடச்சி கேட்டு கீட்டு என்னுடைய பலகை எல்லாம் கேமரா நிறைய அடிச்சு உடச்சு அவங்க போலீஸ் கண்ணு முன்னால நடந்தது மெயின் பஜார் மெயின் ரோடு ஹைவேஸ்ல நடக்குது இந்த சைடு டிஎஸ்சி ஆபிஸ் இந்த சைடு போலீஸ் மெயின்ல நடக்கு கேட்டால் மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க அப்படின்னா அவங்க நாங்கள் முறையிட்டு இருக்கோம் ஆளுங்கட்ச தாண்டி அப்படிதான் இருக்கும் மறைமுகமான சப்போர்ட்டு பணத்தை கொடுத்து என்னத்தை வேணாலும் செய்ய தயார் வேற ஒரு இறந்தவரை இன்னொருத்தரை வச்சு செட் பண்ணி பத்திரம் போடுறாங்கன்னா சும்மா போட முடியாது அது லீகல் தானே இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடம் கிடையாது ஏகப்பட்ட இது நாங்கநேரி நீதிமன்றத்திலேயே அவருக்கு இருபது வழக்கு போட்டிருக்காரு இட எண்ணற்ற இடக்கு வழக்கெல்லாம் இருக்குது அது ஃபைல் நிறைய எடுத்துருக்கலாம் அதை இப்போ நம்ம வழக்கறிஞர்கள் பார்த்துட்டு இருக்காங்க அவங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லுவாங்க சொல்லுங்க சார் குமார் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் சொன்னாரு இதை வந்து என்னன்னு கேட்டால் இந்த இடத்த வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதனுடைய ஒரிஜினல் ஓனர் சங்கர் நாராயணன் செல்லம்மாள் அந்த இன்னொரு அவங்களுடைய சகோதரி மூணு பேர்த்தையும் இவர் பதினெட்டு லட்சம் ரூபான்னு கிரைய பேசி எட்டு லட்சம் ரூபா கொடுத்துட்டு அந்த ஒரிஜினல் ஆவணங்களை வாங்கி ஒரு அக்ரிமெண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க ரோட் பப்ளிக் முன்னால விட்டு அவங்க பொசன் ஒப்படைச்சிடறாங்க அந்த தரிசா கிடந்த இடத்த அவர் திருத்தி பென்சிங் போட்டு அதுல வந்து அவருடைய நேம் போர்டு வச்சு கேட் போட்டு உள்ள சிசிடிவி கேமரா எல்லாம் வச்சு இவருடைய முழு அனுபவத்துல அந்த இடம் இருந்துக்கு அதுல ஒரு முன்னூறு சதுரடியில ஒரு ஒரு தங்கக்கூடிய ஒரு ரூம் வாட்ச்மேன் தங்குற மாதிரி ஒரு ரூம் கட்டுறாரு எல்லாமே இருக்கும் பொழுது திடீர்னு சொல்லி இந்த சந்திரசேகர ராஜாங்கிற ஆளு அவர் வந்து எந்த விதமான அதாவது எங்களுடைய அலிகேஷன் என்னன்னா அவர் வந்து அந்த ஒரிஜினல் ஓனர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு கிரைவு போட்டு இந்த இடத்துக்குள்ள அவர் வராரு இப்போ அவருடைய ஆவணம் ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படிங்கறது டிசைட் பண்றது போலீஸும் கோர்ட்டு தான் எங்களை பொறுத்தவரையில இந்த வழக்கை பொறுத்தவரை என்னன்னு கேட்டா நாங்க அதனுடைய அந்த இடத்தினுடைய அனுபவத்துல முழு அனுபவத்துல நாங்க இருக்கோம் பென்சிங் போட்டு கேட் வச்சு சிசிடிவி கேமரா வச்சு அறை கட்டி உள்ள இருக்கோம் அப்படி ஒருத்தருடைய அனுபவத்துல இருக்கும் பொழுது உண்மையிலேயே சந்திரசேகர் ராஜாவுடைய ஓனரா இருந்திருந்தா அவர் எங்களை சட்டப்படி நீதிமன்றம் மூலமாகவோ இல்ல சட்டப்படி காவல்துறையினுடைய விசாரணையிலோ எங்களை வெளியேற்றிருக்கணும் அவருடைய இரவோடு இரவாக கூலிப்படையினரை வைத்து எங்களுடைய பென்சிங்க பூரா உடைச்சி சிசிடிவிய உடைச்சி அந்த எங்களுடைய நேம் போர்டு இருந்த குமார தேவங்கிறது நேம் போர்ட உடைச்சி கேட்டை உடைச்சிட்டு புது கேட்டு போட்டிருக்காங்க இது சம்பந்தமா மூன்றடிப்பு காவல் நிலையத்துல புகார்தாரர் குமார் வந்து புகார் கொடுத்து இது வரைக்கும் அந்த அந்த உட சம்பந்தப்பட்ட சேத அத்து மீறி நுழைந்து சேதப்படுத்திய நபர்கள் மீது எந்த வழக்கும் பதிவு பண்ணல இது சம்பந்தமா நாங்க நாங்குநேரி ஏஎஸ்பி அவர்களை பார்த்து நேரடியாக மனு கொடுத்தோம் ஏஎஸ்பி அவர்கள் இந்த இடத்தை பொறுத்து அவருக்கு வந்து ஒரு பட்டா இருக்கு சந்திரசேகர் அதனால ஆஜிஓ வந்து அவருடைய சொன்னதுனால நான் நடவடிக்கை எடுக்க முடியலன்னு சொன்னாரு ஆனால் அவர் சொல்லும் போது கூட இடம் உங்கள்கிட்ட இருந்ததுங்கிறது எல்லாருமே சொல்றாங்க ஒரு சேதப்படுத்துறதுக்குள்ள நடவடிக்கை எடுப்போம் சொன்னாரு அதை எடுக்கிற இன்னும் இன்றைய தினம் நாங்க வந்து சேர்மாதேவி கோட்டாட்சியர்களை பார்த்து இந்த இடம் சம்பந்தமா நாங்கள் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குற வழக்கு நாங்குநேரி உரிமைய நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு இந்த நிலுவையில் இருக்கும்பொழுது போலீஸோ இவங்க அடியாட்களோ உள்ள கோ மெயின்டை பண்ணணும் அப்படி எதுவுமே இல்லாமல் கேட்டால் ஆர்டியோ ஆர்டியோ சொல்லிட்டாங்க சப்ரேட்டர் சொல்லிட்டாங்கிற ஒரே வார்த்தையை வச்சு எங்களுடைய எங்களுடைய ஒரு சுதந்திரமான அனுபவத்தை எனஜர் பண்றாங்க அப்படின்னு சொல்லவும் அவர் நீங்கள் இதெல்லாம் அந்த எங்களுடைய மனுவை பரிசீலித்து இந்த பக்கத்து நியாயத்தை உணர்ந்து உடனடியாக ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் சிஆர்பிசி பிரகாரம் என் பிஜிக்கு ஒரு ஒத்துரவு போட்டிருக்கார் அந்த விசாரணை வருது ஜெயிக்கலை பொறுத்த வரையில் நாங்கள் நாங்கள் வந்து முழு அனு சுவான்தார அனு அனுபவத்தில் இருந்தோம் அனுபவத்தில் இருந்தோம் ஒரிஜினல் ஆவணங்கள் கிட்ட இருக்கு நாங்கள் பென்சிங் போட்டிருக்கோம் எங்களுடைய போர்டு இருக்கு கேட் இருக்கு வாட்ச்மேன் இருக்காரு இதையெல்லாம் மீறி ஒரு சில நபர்களை அழியாட்களை வச்சு அத்துமீறி நுழைஞ்சு எங்களுடைய பொருட்களை சேதப்படுத்துறதுக்கு நியாயமான நடவடிக்கை எடுக்கணும் போலீஸார் அதே மாதிரி சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலவில் இருக்கிறதுனால அத்துமீறி இருக்கக்கூடிய அத்துமீறி நுழைஞ்சி கட்டுமானம் கட்ட துணிஞ்சி இருக்கக்கூடிய சங்க ராஜா அவருடைய அடியாட்கள் மேல வழக்கு பதிவு பண்ணணும் அவங்களை உடனடியாக விட்டு வெளியேற்றணும் எங்களுடைய போட மறுபடியும் அதை வைக்கணும்ங்கறதா எங்களுடைய கோரிக்கை இது சம்பந்தமா நாங்க சாராட்சேரி பார்த்துக்கு மனு கொடுத்துருக்கோம் எங்க பக்கத்துல நியாயம் இருக்கிறதுனால நாங்க எங்க ஜெயிக்கும்ங்கிற நம்பிக்கை